காற்றோடு பட்டம் போல, இந்த காற்றோடு பட்டம் போல, காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான். அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா?
உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம ஈரோடு மாவட்டம் வெள்ளாட்டாம்பரப்பு அப்படிங்கிற பக்கத்தில் இருக்கிற பசுமை நகர் அப்படின்ட்டு வந்திருக்கோம். சின்ராஜ் ஏற்கனவே உங்களுக்கு சின்ராஜ் பற்றி நம்ம போட்டிருக்கோம். இப்போ நம்ம சின்ராஜுக்கு வந்து புது வீடு கட்டுவதற்கான முதல் கட்ட உதவித்தொகை வழங்குவதற்காக வந்திருக்கோம். இப்போ வந்து அவருக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குடியிருப்பதற்கு வீடும் ஒரு சமையல் ரூமு, அங்கே வந்து ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்ரூம், குளியலறையோட பாத்ரூம் கட்டுறதுக்கு சுமார் ஒரு ரெண்டு லட்சம் ரூபாயில கட்டுற அளவுக்கு இப்போ முதல் முயற்சி எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெரிய பங்கு வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளாட்டாம்பரப்பு ஊர் பொதுமக்கள் மற்றும் வெள்ளாட்டாம்பரப்பு அரசு ஆசிரியர்கள் பெரிய பங்கு வகு வகிச்சிருக்காங்க. அதே போல் இன்றைக்கி நம்முடைய முதல் கட்ட தொகையை கொடுப்பதற்காக நம்ம இங்கே வந்திருக்கோம். இதுவரை நம்மளுடைய அறம் சார்ந்த நிகழ்வுக்கு கரம் வழங்கிய அனைத்து நல் உள்ளங்களுக்கும் நமது அறக்கட்டளையின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
சார் அனைவருக்கும் வணக்கம் சார். என் பேர் சின்ராசுங்க. எனக்கு வீடு வாசல் இடம் எதுவும் இல்லாத ரோட்டில் தாங்க சார் படுத்திருந்தேனுங்க சார். வெள்ளட்டாம்பரப்பு ஊர் பொதுமக்கள், ஆசிரியர் எல்லாம் சேர்ந்து எனக்கு ஒரு இடத்த காட்டி இந்த அளவுக்கு வந்து வீடு கட்ட அமைச்சுள்ளாங்க சார். எனக்கு இப்போ ட்ரஸ்ட்டு மூலியமாக வந்து பணம் ஒரு இருபத்தையாயிரரூவா மொதல் அமௌண்ட்டாக கொடுத்துருக்குறாங்க சார். அவிகளுக்கு, ஆசிரியருக்கும், வெள்ளட்டாம்பரப்பு பொதுமக்களுக்கும், என் குடும்பத்தை சேர்ந்த எல்லாருக்கும் சேர்ந்து நன்றிங்க சார்.
ஐயா வணக்கம். நான் வெள்ளோட்டம்பரப்பு ஊர் பொதுமக்கள் சார்பாக பேசுகிறேங்க. எங்கள் ஊரில் சின்னராசுங்கிறவ வீடு இல்லாத ரோட்டோரத்தில் படுத்துக்கிட்டு ஹைஸ்கூலில் ரெண்டு பொண்ணுகளையும் வச்சு படிக்க வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. அவனுக்கு சொந்த வீடு இல்லைங்க. அதனால் அரசு மூலமாக நாங்கள் முயற்சி பண்ணி ஒரு பட்டா வாங்கி கொடுத்தோங்க. அதில் வந்து வீடு கட்டுறதுக்கு பணம் இல்லைங்க. அதனால் ஊர் பொதுமக்கள், ஆசிரியர் எல்லாம் சேர்ந்து ஒரு தொகை வசூல் பண்ணி பேஸ்மெண்ட்டை வரையிலும் கொண்டாந்துட்டோமுங்க. மேலும் வந்து கட்டுறதுக்கு பணம் இல்லைங்க. அதனால் Uthavum Uravugal மூலமாக நாங்கள் வந்து அணுகினோங்க. அவங்க முதல் கட்ட தொகையாக அந்த கட்டடம் கட்டுறதுக்கு இருபத்தையாயிரரூபா பணம் கொடுத்து உதவி செஞ்சுருக்குறாங்க. இந்த தொகை போதாதுங்க. மேலும் கொஞ்சம் பணம் கொடுக்கும்படி ஊர் பொதுமக்கள் சார்பில் நாங்கள் கேட்டுக்கிறோங்க.